குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாடு முழுவதும் மே மாதம் நீட் தேர்வு நடந்தது. சுமார் இருபத்தி மூன்று லட்சம் பேர் தேர்வு எழுதினர். நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் எழுந்தன. நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடுக்கப்பட்டன. முக்கியமான வழக்குகளை எல்லாம் ஒன்றாக்கி விசாரிக்க Supremecourt ஒப்புக்கொண்டது. தலைமை நீதிபதி சந்திரசூட் அடங்கிய மூன்று பேர் கொண்ட நீதிமன்ற அமர்வு கடந்த எட்டாம் தேதியிலிருந்து விசாரணையை நடத்தி வருகிறது. இன்று நடந்த விசாரணையின் போது நீட் தேர்வை மறுபடியும் நடத்த உத்தரவிட மீண்டும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நாடு முழுவதும் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான தேர்வர்கள் நீட் தேர்வை எழுதியுள்ளனர். எனவே அனைவருக்கும் நீட் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்தார். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேரும் தகுதி பெற்ற சுமார் ஒரு லட்சத்து எட்டாயிரம் பேருக்கு மட்டும் மறுதேர்வு எழுத உத்தரவிட வேண்டும் என மனுதாரர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. கேள்வித்தாள்கள் கசிவால் ஒட்டுமொத்த தேர்வு முறையும் மாணவர்களும் பாதிக்கப்பட்டதாக கோர்ட் கருதினால் மட்டுமே மறுதேர்வுக்கு உத்தரவிட முடியும் என தலைமை நீதிபதி சந்திரசூட் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்தார். நீட் தேர்வில் ஒட்டுமொத்தமாக முறைகேடுகள் நடக்கவில்லை என்று சென்னை ஐ ஐ டி கூறியது. அதனுடைய அறிக்கையை கோர்ட் ஏற்கக்கூடாது என மனுதாரர்கள் வலியுறுத்தினர். தேசிய தேர்வு முகமை ஆட்சி மன்ற குழுவில் சென்னை ஐ ஐ டி உறுப்பினராக உள்ளது. அது தரும் ஆய்வறிக்கை நம்பத்தகுந்தவை அல்ல. சென்னை ஐ ஐ டியின் விசாரணை அறிக்கையை வெளியிட வேண்டும் என மனுதாரர்கள் கோரினர். மத்திய அரசின் எதிர்ப்பால் கோர்ட் அதை ஏற்கவில்லை.